அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இனிமையான இல்லறத்தை கசப்பாக்கக்கூடிய, இனிய இல்லறத்தை வெறுக்க செய்யக்கூடிய காரியங்களில் மிக முக்கியமான காரணம் நாவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். எல்லா கணவன்மார்களும் அவர்களுடைய மறைமுக குரலாக ஒலிக்குகின்ற ஒரு விஷயம், என் மனைவிக்கு வாய் கூட, அவளுக்கு வாய் நீளம் என்று தான் அதிகமான கணவன்மார்களுடைய புலம்பலாக இருக்கிறது. அருமை உறவுகளே, ஆண்களுக்கு நிறைய வெளியில் போய் சென்று பேசுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. டீ கடையில் ஆரம்பித்து நாம் பேசுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு, இடங்கள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் குழந்தைகள் அல்லது பக்கத்து வீடு. இந்த ஃபோன் வருகைக்கு பிறகு ஃபோன் செய்து உறவுகள். அப்படி இருக்கின்ற பட்சத்திலே அல்லாஹினுடைய படைப்பே பெண்கள் கொஞ்சம் அதிகமாகத்தான் பேசுவார்கள். அதை திமிருத்தனம் என்றோ அது நம்மை அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்றோ தவறாக நினைத்துவிடக்கூடாது. அப்படி தவறாக நினைக்குகின்ற கணவன்மார்கள்தான் இல்லறத்தை வேறு விதமாக அழுத்தத்தின் மூலமாக நாசமாக்கி விடுகிறார்கள். ஒரு ஆய்வு இப்படி சொல்லுகிறது, பெண்களால் ஷார்ட்டாக பதில் செய்ய சொல்ல முடியாது. ஆண் ஷார்ட்டாக பேசிவிடுவான். ஒரு பெண் ஒரு நாளைக்கு 20,000 வார்த்தைகளை பயன்படுத்துகிறாள். ஒரு ஆண் அதில் பாதி கூட இல்லை, 7,000 வார்த்தைகளை தான் ஆண்கள் பயன்படுத்துகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் பேசுகின்ற, நாம் கேட்குகின்ற சின்ன கேள்விகளுக்கெல்லாம் கொஞ்சம் நீளமாக பதில் சொல்வதை தவறாக எண்ணிவிடக்கூடாது. யதார்த்தமாக கணவன் வீட்டுக்குள்ளே வந்த உடனே கணவன் ஒரு பொருளை சொல்லி அதை கொண்டு வா என்று சொல்கிறான். உடனே அது இல்லை, அன்றைக்கே உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் கவனிக்கலை அப்படின்னு அந்த ஒரு வார்த்தைக்கு சில வார்த்தைகள் வசனங்கள் கூடும். இது அவர்களுடைய நேச்சுரல், அவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டவர்கள் கடல் அலையை சமாளித்து எப்படி மீனவர்கள் கடலில் சென்று தங்கள் வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்கிறார்களோ, இந்த சூட்சமத்தை புரிந்து கொண்ட கணவன்மார்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் எளிதாக சமாளித்து விடுவார்கள். அவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், இது இறைவனுடைய படைப்பு என்பதை புரிந்து கொள்வோம், இறைவனுடைய அருளை பெறுவோம்.